கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே ஆசீர்வாதமாய் நேற்றைய தினம் கடந்து வந்ததா? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மாதத்தின் இரண்டாம் நாளிலும் கூட நமக்காக வைக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று பார்ப்போம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் உலகத்திலே பலவிதமான காரியங்களை குறித்து மனிதனை நாடி ஓடி தேடுகிறோம். அவர்களை நம்பியிருக்கிறோம், அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள் என்று. அவர்களை நாம் நம்பும் பொழுது நம்முடைய இருதயம் சந்தோஷமடையும். ஏனென்றால் அவர்கள் நமக்கு உறுதிமொழி கொடுப்பார்கள். நிச்சயமாக நான் இந்த உதவியை உனக்கு செய்வேன், பயப்படாதே என்று நம்முடைய தைரியமூட்டும் வார்த்தைகளை பேசுவார்கள். அப்பொழுது நம்முடைய இருதயம் கொஞ்சம் சமாதானப்படும். பிறகு அவர்கள், நான் உனக்கு உதவி செய்யல செய்ய நினைத்தேன், என்னால் முடியவில்லை, என் சூழ்நிலை இப்படி மாறிவிட்டது, எனக்கு உனக்கு உனக்கு நன்மை செய்யும்படியாக உதவும்படியான ஒரு சந்தர்ப்பம் இல்லாமல் போயிற்று என்று மறுமொழியாக நமக்கு சொல்லுவார்கள். அப்பொழுது நாம் மனம் துவண்டு போய்விடுவோம். ஐயோ, நாம் அவர்களை நம்பியிருந்தோமே, அவர்கள் நம்மை கைவிட்டார்களே, அவர்கள் நம்மை தைரியப்படுத்தி பேசினார்களே என்றெல்லாம் நாம் சிந்தித்து யோசித்து துக்கப்படுவோம். அப்பொழுது கர்த்தருடைய சத்தம், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற மக்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது என்று வேத வசனத்தை நீங்கள் அறிந்திருக்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை உங்களுக்கு நினைவு கூறப்படும். கர்த்தர் சொல்லியிருந்தாரே, உண்மையாய் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்ய காத்திருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தை நினைப்பூட்டும் பொழுது நமக்கு மிகவும் அனுகூலமான தேவனை நோக்கி காத்திருப்போம் என்ற நம்பிக்கையும் நமக்கு பிறக்கும். அப்படியே தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் அருகாமையிலே இருக்கிறாராம், அவர் பக்கத்திலே இருக்கிறாராம்.
ஆனால் நாமோ அவரை கண்டு கொள்வதில்லை, அறிந்து கொள்வதும் இல்லை. அப்படி நாம் அறிந்து கொள்ளும் சூழ்நிலை வரும்பொழுது கொஞ்சமும் தயங்காமல், ஆண்டவரே, நான் மனது மனிதனை நம்பினேன், ஏமாற்றம் அடைந்தேன், இப்பொழுது உம்முடைய பாதப்படியிலே வந்து நிற்கிறேன் அப்பா, எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்ய உம்முடைய கண்கள் என் மீது நோக்கமாயிருக்கட்டும், உம்முடைய கால்கள் தீவிரிக்க தீவிரித்து என்னிடம் வரட்டும், உம்முடைய கரங்களை நீட்டி என் தலையின் மீது வைத்து என்னை ஆசீர்வதியும் என்று நாம் செபிக்கும் பொழுது கர்த்தர் சமீபமாய் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து காத்துக்கொள்வார். எல்லா விதமான காரியங்களையும் முதலாவது அவருக்கு நாம் அறிவிக்க வேண்டும், தெரிவிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் என்னை நம்பியிருக்கிற என் மகனை மகளை நான் கைவிட மாட்டேன் என்ற நோக்கத்தோடு உங்களுக்கு உதவி செய்து சரீர பலவீனங்களை கர்த்தர் பலப்படுத்தி அவருடைய வல்லமையை முழு முழுவதுமாய் உங்கள் சரீரத்தின் மீது பாய்ந்தோடும்படியாக அவர் கிருபை செய்வார். அப்பொழுது நம்முடைய சரீரமும் நம்முடைய ஆத்மாவும் பலனடைந்து அவரை ஸ்தோத்திரிக்க ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசப்பா, இவை எல்லாவற்றையும் நீர் காண்கிறபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம் என்று நன்றி இருதயத்தோடு அவரை ஸ்தோத்திரித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.